வணக்கம். DMA channel சார்பாக உங்களை மீண்டும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். ரைட்டர் Kasi.தினகர். நம்ம மூவி ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கை பற்றி ரெகுலராக பார்த்துக்கிட்டு வரோம். இது நிறைய பேர் லைக் பண்ணுறாங்க, ஷேர் பண்ணுறாங்க, சப்ஸ்கிரைப் கூட பண்ணியிருக்காங்க. இதில் உங்களுக்கு இந்த எபிசோடை பார்க்க பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்ததுன்னா நீங்கள் நிறைய பேர் அதை அவங்கவுங்க மவுத் பப்ளிசிட்டின்னு சொல்லி அது இன்னும் பாப்புலர் ஆகும். பெரும்பாலும் மெட்ராஸில் இருக்கிறவங்க வந்து இந்த ஸ்க்ரீன் பிளே டைலாக் எல்லாமே தெரியுங்கிற ஒரு தப்பான எண்ணத்தோடு தான் சினிமாவில் முயற்சி பண்ணுறாங்க. வெளியூர்களில் இருக்கிறவங்க நிறைய பேர் இதை பார்க்குறாங்க. எனக்கு வந்து அவங்க அதை அப்ரிஷியேட் பண்ணி என்னுடைய இமெயிலுக்கு கூட அவங்க என்னை தெரிஞ்சவங்களை சில பேர்கிட்ட ஃபோன் நம்பர் வாங்கி பேசுகிறாங்க. வெளியூரில் இருக்கிறவங்க அங்கேருந்து நீங்கள் மெட்ராஸ்க்கு வந்து இதை ஒரு இடத்துல சேர்ந்து இந்த பயிற்சி எடுக்கிறத விட அந்தந்த ஊரில் இருந்துக்கிட்டே கன்னியாகுமரி, திருநெல்வேலி, மதுரை, கோயம்புத்தூர், தேனி, இந்த மாதிரி நிறையா இன்னும் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய தமிழர்கள் கூட இந்த சேனலை பார்க்குறவங்களுக்கு என்னென்னா, உட்கார்ந்திருந்த இடத்துலையே உங்களுக்கு ஒரு கிளாஸில் ஒரு வாத்தியார்கிட்ட படித்த மாதிரி ஒரு, ஏன்னா நீங்கள் இருக்கிற இடத்துலையே ஒரு செல்லில் உங்களுக்கு ஒரு கிளாஸ் போய் ஒரு வாத்தியார்கிட்ட படித்த மாதிரி ஒரு ஃபீல் வரும். இப்போ நம்ம ஃபேமிலி ஜானரை பற்றி போன எபிசோடில் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட 6 எபிசோட் பேசியாச்சு. இது 7வது எபிசோட். ஏன் ஃபேமிலி சப்ஜெக்டை பற்றி நான் திரும்ப அது ஒரு எபிசோடோட முடிக்காமல் திருப்பி அதை உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன்னா, ஃபேமிலிங்கிறது வந்து ஒரு சின்ன ஒரு கதையில் முடிகிறதில்ல, அது தொடர்கதை மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ போன எபிசோடில் நான் சில விஷயங்கள் சொன்னேன், பெரிய இயக்குநர்களை பற்றி சொன்னேன். இப்போ இந்த எபிசோடில் என்னுடைய ஒரு கதையை, ஒரு ஷார்ட் ஸ்டோரி, சும்மா ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு அந்த கதையை சொல்லிவிட்டு அதுக்கு எப்படி ஸ்க்ரீன் பிளே அமைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம அதில் இருக்கிற ப்ராஸ் அண்ட் கான்ஸ் என்ன, எப்படி அதில் கரெக்டாக பண்ணால் அது சரியாக வருங்கிறத நான் சொல்கிறேன். ஏன் என்னுடைய கதையை நான் சொல்ல வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கேன்னா, வெளிவந்த படங்களில் அது அப்படி இருந்தது, இந்த ஸ்க்ரீன் பிளே நல்லா இருந்தது, பிரமாதமாக இருக்குன்னா வந்து ஜெயித்த படத்தை பற்றி பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அந்த ஸ்க்ரீன் பிளேயில் ஏதாவது ஃப்ளா இருந்தால் கூட அதை நம்ம இப்போ சொல்லி பிரயோஜனம் இல்லை, அது முடிஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஒன்று உங்கள் கதையை என்கிட்ட நீங்கள் எழுதி அனுப்பி இதுக்கு எப்படி சார் ஸ்க்ரீன் பிளே பண்ணணும் அப்படின்னு கேட்குற காலம் இன்னும் தள்ளி இருக்குது, இன்னும் தொடர்பில் இல்லை. நிறைய பேர் இன்னும் எனக்கு கிளாஸில் வந்து சார் ஆன்லைனில் எடுக்க முடியுமா, இல்லை நேரில் வீட்டுக்கு வரட்டுமாங்கிற மாதிரி ஒரு ஸ்டேஜ் வரும்போது அதை வந்து உங்களுக்கு ஒரு கதை கருவை நீங்கள் சொன்னீங்கன்னா அதை எப்படி ஸ்க்ரீன் பிளே பண்ணலாம் அப்படின்னு இப்போ நான் சொல்லி கொடுத்த பாடத்தை வச்சு நீங்கள் அதை டெவலப் பண்ணலாம். இப்போ இந்த கதை என்னன்னா ஒரு ஷார்ட் ஸ்டோரின்னு வைங்க, அதை எப்படி ஸ்க்ரீன் பிளே பண்ணலான்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் படத்துக்கு போகலாம். ஒரு கணவன் மனைவி, அந்த கணவன் வந்து மனைவியை விட படிப்பு கம்மி, ஆனால் அவன் நிறைய படித்தவ, அவளை வேலைக்கு போக விடலை. ஒரு சின்ன பொம்பளை பிள்ளை இருக்குது, வயசான அப்பா அம்மா இருக்காங்க அவனுக்கு. அவன் என்னன்னா, அந்த பொண்ணு வந்து ரொம்ப ஆர்த்தோடாக்ஸான ஃபேமிலியிலேருந்து வந்தவங்க, அவங்க மாமனாரும் மாமியாரும். இந்த பொண்ணும் அதே மாதிரி. அதனால என்ன பண்ணுறா, அந்த கணவனுடைய சில வைசஸ், உதாரணமாக அந்த கணவன் ட்ரிங்க் பண்ணுவான், அவன் ஃப்ரெண்ட்ஸோட போய் பார்ட்டி அட்டன் பண்ணிவிட்டு லேட்டாக வீட்டுக்கு வருவான். வந்தான்னா இவ மிஷின் மாதிரி ஒர்க் பண்ணுவாள். காலையில் எழுந்திருச்சு மாமனார் மாமியாரை கவனித்து அந்த குழந்தைக்கு குளிப்பாட்டி சாப்பாடு கொடுத்து அவளை ஸ்கூலில் கொண்டு போய் விட்டு கணவனையும் பார்த்துக்கிட்டு ஒரு மிஷின் மாதிரி ஒர்க் பண்ணுவாள். அவளுக்கு ஒரு ஓய்வு, ஒளிச்சல், ஒரு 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 டைம் பாஸுங்கிறதே இல்லை. ஒரு டிவி பார்க்க முடியாது, ஒரு படத்துக்கு போகணும் நினச்சா போக முடியாது, ஒரு கோவிலுக்கு போகணுன்னா போக முடியாது. அந்த மாதிரி ஒரு கொத்தடிமை மாதிரி இருக்கு. ஆனால் ஒரு நாளும் தன்னுடைய வருத்தத்தையோ வேதனையோ அந்த கஷ்டத்தையோ வெளிப்படுத்தலை. ஆனால் புருஷன் திடீர்னு பார்த்துக்கிட்டே இருக்கான். அவன் வந்து என்ன சொல்கிறான், உனக்கு ஒரு சுதந்திரமே இல்லை இந்த வீட்டில், எங்கள் அப்பா அம்மா கூட இருக்கிறதுனால அவங்களுக்கு 24 ஹவர்ஸும் நீ ஓடி ஓடி வேலை பார்க்குற, அவங்களுக்கு எல்லா விதமான மருத்துவ உதவிகளும் எல்லாமே நீ செய்கிற, ஸோ உனக்கு அப்பா அம்மா இல்லை. அந்த பொண்ணு வந்து ஒரு அனாதை. ஸோ உன்னை ஒரு அப்பா அம்மா இல்லாத ஒரு பொண்ணுக்கு எங்கள் அப்பா அம்மாவை நீ அப்பா அம்மாவை நினச்சி பார்த்துக்கிட்டா கூட எனக்கு மனசாட்சி உறுத்துது, ஸோ நம்ம தனி குடித்தனம் போயிடுவோம்னு சொல்கிறான். அவள் வந்து யோசிக்கிறா, எப்படி மாமனார் மாமியார்கிட்ட எப்படி போய் இதை சொல்கிறதுன்னு யோசிக்கிறா. அதை நீ விட்டுரு, நான் பார்த்துக்கிறேன், பிள்ளைய வேணால் அந்த பக்கம் ஸ்கூலில் நம்ம எங்கே போகிறோமோ அந்த ஏரியாவில் ஒரு ஸ்கூலில் சேர்த்துருவோம். அப்பா அம்மாவுக்கு மாதம் மாதம் இந்த வாடகை வீடு இல்லை, இது என் சொந்த வீடு தான், அப்பா வாங்கின வீடு தான், அதில் அவங்களுக்கு வேண்டிய மருத்துவ செலவுக்கு, வேண்டிய அவங்க மருந்து செலவுக்கு நம்ம அப்பப்போ வந்து பார்த்துக்கலாம், நான் வந்து அதை கவனிச்சுக்கிறேன், நீ வந்து அலையணும்னு இல்லைங்கிற மாதிரி சொல்லி அப்பா அம்மாட்ட ஏதோ ஒரு பொய்யை சொல்லிட்டு தனி கொடுத்தனம் போகிறோன்னு போகிறாங்க. அவங்க ஒன்றும் வருத்தப்படல, சரிப்பா உனக்கும் ஒரு ப்ரைவசி வேணும் இல்லையா, நீ ஒன்றுன்னா அந்த சின்ன வீடாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க விட்டுறாங்க. அங்கே போய் இந்த வீடு இருந்த இடத்த விட இன்னும் கொஞ்சம் தள்ளி போய் ஒரு வாடகைக்கு வீடு எடுத்து அவன் இருக்கும்போது பெரும்பாலும் அவனுடைய மனைவி வீட்டில் இல்லை. இப்போ நான் கதையை சொல்லும்போது கதாபாத்திரத்துக்கு பேர் வைக்கணும்னு நான் தான் கிளாஸில் சொன்னேன். இப்போ என்ன அறியாமலே ஒரு சின்ன கதைங்கிறதுனால பேர் சொல்லாமல் கணவன் மனைவின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். மனைவிக்கு ஒரு பேர் வச்சுருவோம், கவிதான்னு வச்சுருவோம். புருஷனுக்கு ஒரு பேர் வச்சுருவோம், மோகன்னு வச்சுருவோம். ஸோ கவிதா என்ன பண்ணுறா, அந்த வீட்டிலேயே இருக்காமல் மோகன் வரும்போதெல்லாம் எங்கேயோ போயிடுறா. சில நேரத்தில் குழந்தை லீவில் இருந்தால் கூட அதை கூட்டிகிட்டு எங்கேயோ போயிடுறா. எப்போ பாரு அவன் வீட்டில் சமைச்சு வச்சுட்டு போயிடுறா. அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸோடு அவன் ஏதாவது வாரான்னா அவன் இருக்கிறது இல்லை வீட்டில். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அவனுக்கு ஃபெடப் ஆயிடுறான்.
எப்போ பாரு வீட்டுக்கு வந்தால் நீ இருக்கிறதுல என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஒன்று அறிமுகப்படுத்த முடியல, அவங்க ஃபேமிலியோடு வராங்க, நீ சமைச்சு வச்சுட்டு போயிடுற, எங்கேருந்து ஃபோனு சமைச்சு வச்சுருக்கேன் சாப்பிட்டுக்குங்கிற, குழந்தைய வந்து ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு நீ திருப்பி எங்கேயோ ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போயிடுற அப்படிங்கிற மாதிரி அவன் அவளை அக்யூஸ் பண்ணுறான். அவள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய கிடச்சிட்டாங்க அந்த ஏரியாவில். இப்போ அவனுக்கு ஒரு ஸ்டேஜில் இந்த வீட்டில் அவளை கூட்டிகிட்டு வந்த பர்பஸ் சர்வ் ஆகலை, தனி கொடுத்தனங்கிறது அவளுக்கு ஒரு லிபர்ட்டி இருக்கணும்னு நினச்சி தான் கூட்டிகிட்டு வந்தோம், அதனால மறுபடியும் அந்த வீட்டுக்கே போயிடுவோம்னு சொல்லி அவளை இன்சிஸ்ட் பண்ணுறான். அவள் என்னங்க இப்போ தானே வந்தோம், மறுபடியும் அங்கே போய் அப்பா அம்மாட்ட பார்த்தா எதுக்காக வந்தீங்கன்னு கேட்டால் என்ன பதில் சொல்லுவீங்க? எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ அதெல்லாம் தேவையில்லாமல் பேசாத, உன்னை அங்கே கூட்டிகிட்டு வந்ததே தப்பாக போச்சுன்னு சொல்லி அவளை கம்பல் பண்ணி மறுபடியும் அவங்க அப்பா அம்மா இருந்த வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறான். போய் உள்ளே நுழைஞ்ச உடனே அவன் மனைவியை கண்ணா பின்னான்னு திட்டுறான். அப்பா அம்மா நீங்கள் ரெண்டு பேரும் இவளை ரொம்ப நல்லவன்னு நினைக்கிறீங்க, இவன் நல்லவ இல்லை, நடிக்கிறா. உங்களுக்கு வந்து ஒரு வீட்டில் இருந்து உங்களுக்கு ஒரு பணிவிடை செய்கிறதுக்கோ எனக்கு சமைச்சு கொடுக்கறத விட இவளுக்கு உங்களுக்கு பணிவிடை செய்கிறது இவளுக்கு பிடிக்கல, அதுக்காக என்ன ஏதாவது தனியாக போவோம் தனியாக போவோம்னு சொல்லி தனி கொடுத்தனம் போயிட்டா. அங்கே போய் வீட்டில் இருக்கிறது இல்லை, எங்கேயோ ஃப்ரெண்ட்ஸோட சுற்றுறா போகிறா, சினிமா போகிறாளா, கோவிலுக்கு போகிறாளா, எங்கே போகிறான்னு தெரியல. சில நேரத்தில் குழந்தையும் கூட்டிகிட்டு போய்ட்றா. நான் ஃப்ரெண்ட்ஸோடு வந்தால் இருக்கிறது இல்லை, சில நேரத்தில் நான் ஆஃபீஸ்லேருந்து லேட்டாக வந்தால் சாவியை பக்கத்து வீட்டில் கொடுத்துட்டு போயிடுறா அப்படிங்கிற மாதிரி இவளை ரொம்ப தரக்குறைவாக பேசுகிறான். அவங்க அப்பா அப்படியே பார்த்துட்டு எழுந்திருச்சு பலாருன்னு அவனை அறையிறார். யாரை பற்றி தப்பாக பேசுகிற? எங்களுக்கு அவள் மருமக இல்லைடா, மகள். அவள் எங்களை எப்படி பார்த்துக்கிட்டா? என்னைக்காவது ஒரு நாள் நீ எங்களுக்கு ஏதாவது ஒரு வேலையை அவள் செய்ய நீ விட்டியா? இல்லை உன் பிள்ளைக்கு ஏதாவது அவளுக்கு ஒரு ஹெல்ப் பண்ண விட்டியா? 24 மணி நேரமும் உன் வேலை தான். எங்களுக்கு ஒரு மருந்து கொடுக்க வந்தால் உடனே கவிதா இங்கே வா, சாஸ் எங்கே இருக்கு அப்படிம்ப. அந்த குழந்தைய போய் குளிப்பாட்ட போகும்போது இரு இரு அப்புறம் குளிப்பாட்டிக்கலாம், ஸ்கூலுக்கு இன்னும் டைம் இருக்கு, இங்கே வா சொல்லி உன் வேலைக்கு தான் கூப்பிட்டேன். உன் ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டுட்டு வருவேன் லேட் நைட்டு வந்து அவளுக்கு அதுக்கப்புறம் அவள் சமைச்ச சூடாக அவனுக்கு கொடுக்கணும். அவள் ட்ரிங்க் பண்ணுற, நீ ட்ரிங்க் பண்ணுறங்கிற விஷயத்த கூட அவள் மாமாவுக்கு தெரிஞ்சிடக்கூடாதே, மாமியாருக்கு தெரிஞ்சிடக்கூடாதேன்னு மறைப்பா. நாங்கள்லாம் சுத்த சைவம், நீ அசைவம் சாப்பிட்றவன், உனக்காக தனி பாத்திரத்தில் வச்சு சமைச்சு அவளும் சாப்பிட மாட்டா, உனக்காக சமைச்சு கொடுப்பா. இவ்வளவு ஒரு நல்ல மனைவி, நீ சுயநலமான பையடா, நீ நடிக்கிற. ஏன்னா இந்த வீட்டில் உனக்கு இந்த ப்ரைவசி இல்லை, லிபர்ட்டி இல்லைங்கிறதுக்காக நீ தனி கொடுத்தன போய் ஜாலியாக இருக்கணும்னு தான் நீ போன. அங்கேயும் போய் அந்த பொண்ணு வீட்டில் இல்லை கவிதான்னு சொல்றிய, எங்கே வந்தா தெரியுமா? இங்கே தாண்டா வந்தா. அங்கேருந்து பிள்ளைய கூட்டிகிட்டு சில நேரத்தில் வருவா, சில நேரத்தில் பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு கொண்டு போய் விட்டுட்டு அவள் ஃப்ரெண்ட்ஸு சில பேர் வீட்டில் போய் அவள் டியூஷன் எடுத்து, அவளுக்கு ஹிந்தி தெரியும், நிறைய மொழி தெரிஞ்சதுனால ஹிந்தி டியூஷன்லாம் எடுத்து அதில் வர்ற பணத்தை எடுத்துக்கிட்டு அங்கேருந்து ட்ரெயின் ஏறி இங்கே வந்து ஒரு ஷேர் ஆட்டோ பிடிச்சி எங்கள் வீட்டுக்கு வந்து எங்களுக்கு வேண்டிய தேவைகளையெல்லாம் செஞ்சு எங்களை வந்து உங்கள் அம்மாவை குளிப்பாட்டி அவங்களுக்கு வேண்டிய மருந்தை மெடிக்கல் ஷாப்பில் வாங்கிட்டு வந்து நேரத்துக்கு கொடுத்து கை கால் பிடிச்சி விட்டு, என்ன ஒரு அருமையான பொண்ணு உனக்கு கிடச்சிருக்கு, நீ ஒரு நல்ல கணவனாக இல்லைடா, நல்ல மகனாக தான் இல்லை, நல்ல கணவனாக இல்லை அவகிட்ட, ஆனால் அவள் ஒரு நல்ல மனைவியாக மட்டும் இல்லை, ஒரு நல்ல மருமகளாக எங்களுக்கு மகளாக இருந்தா. போட முடிஞ்சா அவளை கூட வாழ, இல்லைன்னா இது என் சொந்த வீடு, நான் வாங்கின வீடு, இதில் நீ என்ன எனக்கு வந்து செலவழித்து எனக்கு கவனிக்கிறது, எனக்கு வர்ற பென்ஷனே போதும், நீ கெட் அவுட், வெளியில் போ, அவளை டைவர்ஸ் பண்ணணுன்னா பண்ணு, நாங்கள் உன்னுடைய மனைவியை நீ டைவர்ஸ் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் அவளையும் இந்த பேத்தியும் எங்களால் பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொன்னாருன்னொடனே தலை குனிஞ்சான், ஃபீல் பண்ணான். இது ஒரு ஷார்ட் ஸ்டோரி காம்படிஷனுக்காக நான் ஒரு போன மாதம் எழுதி அனுப்புனேன். ஸ்பான்டேனியஸாக டக்குன்னு அந்த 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 ஸ்பார்க் தோணுச்சு. இப்போ இந்த கதையை, இது என் கதையாக இருக்கலாம், உங்கள் கதையாக இருக்கலாம். இப்போ இந்த கதையில் ஸ்க்ரீன் பிளேன்னு பண்ண உட்காரும்போது நீங்கள் இதை ஒரு படத்துக்குரிய கதை, நிச்சயமாக ஒரு படத்துக்கு இந்த கதையை கொண்டு வந்து ஸ்ட்ரெச் பண்ண முடியும். ஒரு சின்ன ஷார்ட் ஸ்டோரியை கூட, ஓ ஹென்றி கதையை கூட ஒரு படத்துக்கு இழுக்க முடியும். அதே மாதிரி இந்த கதையில் நீங்கள் ஸ்க்ரீன் பிளேன்னு பண்ணும்போது இப்போ இந்த கதையில் நல்லா முதல்ல ஒரு த்ரெட்டு கிடச்சிருச்சு, ஒரு லாக் லைன் கிடச்சிருச்சு. நான் கதையை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன், எண்டில் அவன் திருந்துறான். இப்போ இதில் எத்தனை கதாபாத்திரங்கள் வரணும் அப்படி மொத்தம் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க 5 பேர் தான். இதில் வந்து போகிற கதாபாத்திரம்லாம் ஸ்க்ரீன் பிளே பண்ணும்போது அப்புறம் இப்போ இந்த 5 கதாபாத்திரத்துக்குள்ளே இந்த கதை அமையணும் அப்படின்னு மைண்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. அவன் வேலை பார்க்குற இடத்துல ஃப்ரெண்ட்ஸு, அவளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கங்கிறதெல்லாம் ஸ்க்ரீன் பிளே ஆர்டரில் தான் வரும். இப்போ இந்த கதையை நீங்கள் ஃப்ளாஷ்பேக்கில் சொல்லணும்னு இன்றைக்கி இளைஞர்கள் அவசரப்பட்டு பண்ணுற மாதிரி பண்ணக்கூடாது. இந்த கதை ஃப்ளாஷ்பேக்கில் இல்லை, இது ஸ்ட்ரைட் நரேஷனில் வந்தால் தான் அழகாக இருக்கும். எந்த கதை ஃப்ளாஷ்பேக்கில் பண்ணணும், எது ஸ்ட்ரைட் நரேஷனில் பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நான் பின்னால் வரக்கூடிய எபிசோடில் டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த கதையை ஃப்ளாஷ்பேக்கில் சொல்லாமல் ஸ்ட்ரைட்டாக ஒரு கணவன் மனைவி வாழ்கிற அந்த வாழ்க்கையை காமிச்சு அவங்க இன்டர்வெல் பிளாக்குன்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அவங்க தனி குடித்தனம் போகிற வரைக்கும் இந்த கதையை நீங்கள் இழுக்கணும். தனி குடித்தனம் போகிறது தான் இன்டர்வல். ஐயோ அப்பா அம்மா விட்டுட்டு போயிட்டானே, இனிமேல் இந்த குடும்பம் என்ன ஆக போகுது அப்படின்னு ஒரு சின்ன லாட்டு, ஒரு சின்ன நாட்டு, ஒரு லாக் வச்சுட்டு நீங்கள் செகண்ட் ஹாஃப் போகலாம். உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் எங்கே வேணாலும் இன்டர்வல் விடலாம். இருந்தாலும் இந்த மாதிரி கதைகளில் குடும்பத்தில் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வரும்போது அதில் இன்டர்வல் விட்டால் மக்கள் பார்க்குறவங்க அடுத்தது என்ன ஆக போகுதுன்னு பார்ப்போம்னு வந்து உட்காருவாங்க. ஸோ செகண்ட் ஹாஃபில் அவள் எப்படி அந்த வேற ஒரு வீட்டில் போய் இருக்கும்போது அவளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா, அவங்க கூட என்ன பேசுகிறாளா, பழகுறாளா, அவள் ஹிந்தி டியூஷன் எடுக்கிறதுக்கு கேட்குறாளா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சீன் ஆர்டரில் வரல. இதில் காமெடியே இல்லையா சார், ரொம்ப சீரியஸாக இருக்கா சார் கதை அப்படின்னு இதை டைரக்ட் பண்ணுற யாராவது ஒரு இயக்குனர் இந்த கதையை வாங்கி பண்ணாலும் சரி, அல்லது ஒரு ப்ரொடியூசர் வந்து இந்த கதையில் ஹியூமர் இல்லையா சார், கொஞ்சம் ஹியூமரை சேருங்க அப்படின்னா நம்ம அது கற்பனை. அப்போ நம்ம நிஜ வாழ்க்கையிலேருந்து சில கதாபாத்திரங்களையும் அந்த காமெடி கேரக்டருக்கு அந்த டைலாக்காக கொடுத்து கூட சொல்லலாம். அவன் ஆஃபீஸில் இருந்த ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருந்தது, அவனுக்கு வந்து அந்த எப்போவுமே அவன் வந்து ஒரு ஆஃபீஸில் எல்லா விஷயத்தையும் மறந்துடுவான், எப்போ பாரு எம்டிட்ட திட்டு வாங்குவான், அவர் வேலையை விட்டு நிறுத்திடுவார். ஆனால் அவருக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா தூக்கத்தில் நடக்கிற ஒரு வியாதி இருந்தது. ஸோ அவர் எல்லாரையும் திட்டிக்கிட்டு இருந்தார். ஒரு நாள் காலையில் அன்றைக்கி ஆஃபீஸ் லீவ் அன்னைக்கு அல்லது நைட்டு 2 மணிக்கு வந்து செக்யூரிட்டி பார்த்தான், ஷாக் ஆகி திறந்து விட்டான், தூக்கத்திலேயே நடந்து வந்து ஆஃபீஸில் உட்காந்துருக்கிறாரு அப்படின்னு இப்போ நான் டக்குன்னு எனக்கு ஸ்பாட்டு இப்போ எனக்கு சொல்லிக்கிட்டு கதை சொல்லிக்கிட்டு வரும்போது எனக்கு தோணுது, அந்த மாதிரி ஒரு கதாபாத்திரத்தை வைக்கலாமான்னு நாங்கள் டிஸ்கஷனில் கேட்போம். சார் ஒரு எம்டின்னு வச்சா அவனுக்கு ஏதாவது இது மாதிரி வைப்போமா சார், ஹியூமர் வரும், அது வேணும் வேண்டாம்பாங்க. காமெடி ரசிக்க தெரிஞ்சவங்க நல்லா இருந்தால் வச்சுக்கோங்கம்பாங்க. காமெடி சென்ஸே இல்லாத அதிகமான மக்கள் இன்னைக்கு தமிழ் திரையுலகில் இருக்கிறதுனால அவங்க வேண்டான்னு கூட சொல்லலாம். அது நீங்கள் போகிற இடத்த பொறுத்தது. நீங்கள் இந்த கதையை இன்னொருத்தருக்கு கதையை மட்டும் விற்கிறீங்களா அல்லது கதை திரைக்கதை வசனம் டைரக்ஷன் நீங்கள் பண்ணுறீங்களாங்கிறத பொறுத்தது. ஸோ வழக்கமான கதையிலிருந்து நீங்கள் மாறுபட்டு அதில் ஒரு வித்தியாசமான ஒரு ட்விஸ்ட்டு அந்த நாட்டை நீங்கள் ரெடி பண்ணீங்கன்னா உங்களுடைய கதைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு டைமென்ஷன் கிடைக்கும், ஒரு பிரில்லியண்ட்டான டைமென்ஷன் கிடைக்கும். இப்போ அந்த மாதிரி ஒரு கதையை நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த கதையை நீங்கள் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணும்போது சில சந்தேகங்கள் வரும், அதை நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கிடுங்க. இப்போ இது மாதிரி ஒரு கதை, இது வந்து ஒரு 4-5 கேரக்டருக்குள்ளே இருக்குது. சப்போஸ் இன்னும் இன்னும் நிறைய கதாபாத்திரங்கள் தேவைப்படுது இந்த கதைக்கு. அந்த மாதிரி கதைகளை எடுக்கும்போது அதுக்கு ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் என்ன அந்த பார்ட்டிசிபேஷன் அந்த படத்தில் அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு குடும்ப கதைகளை நீங்கள் தேர்ந்தெடுக்கும்போது உங்களுக்கு ரெஃபரன்ஸ் வேணுங்கிறதுக்கு தான் நான் பழைய படங்களை சொன்னேன். பழைய படங்களை பார்த்தா ஒரு ஐடியா கிடைக்கும். யாரும் சொல்லாத கதை இருக்கா குடும்ப கதைகள்னா இருக்குது, உதாரணமாக இருக்குது, எத்தனையோ கதைகள் இருக்குது. ஒரு கணவன் மனைவி விவாகரத்து பண்ணுறதுக்கு வலுவான காரணம் வச்சு நிறைய படங்கள் வந்திருக்கு. ஆனால் ஒரு சில்லி ரீசன், கொரட்டை விடுறான் அப்படிங்கிறதுனால எனக்கு அந்த கணவனோட வாழ முடியாதுன்னு அமெரிக்காவில் ஃபாரின் கண்ட்ரியில் இருக்கிற மாதிரி ஒருத்தர் ஒரு கதையை பண்ணுறாங்க, ஜெயிக்கிறாங்க. செல்லை மாற்றி கொடுத்துட்டு அதனால வர்ற பிரச்சனை என்னன்னு ஒருத்தர் யோசிக்கிறாரு, ஜெயிக்கிறாங்க. ஒரு காலேஜில் பொறுக்கியாக இருக்கிறவன் திடீர்னு திருந்தி வாழ்கிறான், அவன் தப்பான வழியிலேயே போய் கடைசியில் தன்னை நல்லவனாக வாழணும்னு ஆசைப்பட்டு கடைசியில் தான் திருந்துறான். திருந்தினாலும் கூட அவன் வந்து அந்த தவறை அப்படி அந்த தவறோடையே அவன் உணர்ந்தால் கூட அதில் ஏமாத்தாமல் ஃப்ராடு பண்ணாமல் இந்த காதலை இழந்தாலும் பரவாயில்லைங்கிற மாதிரின்னு ஒரு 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 புது இயக்குனர் பண்ணுறாரு. அப்போ ஒரு கதைங்கிறது நீங்கள் ஆயுள் காலம் பூரா நீங்கள் சினிமா துறையில் வந்து ஜெயிக்கிற வரைக்கும் இல்லை, ஜெயிச்சதுக்கப்புறம் கூட கதைகள்ங்கிறது நீங்கள் ஒரு கதையை தோணுன உடனே அதுதான் கதைன்னு ஃபைனல் பண்ணிடாதீங்க. அதுக்குள்ளே அவசரப்பட்டு ஸ்க்ரீன் பிளே எழுதிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு ரொம்ப அடமெண்ட்டாக என்கிட்ட பேசுகிறாங்க. அவங்களெல்லாம் நான் என்ன செய்ய வேணும்னு எனக்கு தெரியவும் இல்லை. அவங்க நண்பர்களாகவும் இருக்காங்க, இளைஞர்களாகவும் இருக்காங்க. அவங்கள போய் நான் திருத்தி இந்த கதை வேண்டான்னு சொன்னால் ஒத்துக்க போகிறதில்ல. ஸ்க்ரீன் பிளே வீக்காக இருக்குன்னா ஒத்துக்க போகிறதில்ல. இவர் என்ன ஸ்க்ரீன் பிளேயில் இவர் தான் கிங்கா அத்தாரிட்டியாங்கிற ஒரு ஈகோவில் இருக்காங்க. நான் இப்போ என்னுடைய அப்போ குடும்ப கதைகளில் நீங்கள் இன்னும் நிறைய ஸ்க்ரீன் பிளேயில் நிறைய கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. அதை நீங்கள் எத்தனை எபிசோட் சொன்னாலும் நீங்களாக உட்காந்து அதை பண்ணும்போது தான் உங்களுக்கு அதில் தெளிவு வரும். ஒரு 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 விஷயத்தை, ஒரு சமையல் குறிப்பை பார்க்குறீங்க, ஒரு டிவியில் எப்படி சமைக்கிறாங்கன்னு பார்த்துட்டு நீங்கள் சமைச்சா தானே அதில் உள்ள திருப்பி அதை பார்த்தீங்கன்னா நல்ல அதில் உள்ள தவறு என்ன, நம்ம சரியாக சமையல் பண்ணாமல் அந்த டேஸ்ட் வரலையே, அவங்க செய்கிற மாதிரி நம்ம செய்கிறதுல எந்த தப்பு விட்டோம், என்ன கரெக்டாக பண்ணாமல் விட்டோங்கிறத நீங்கள் பார்த்து தான் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அது மாதிரி நீங்கள் போக போக தான் உங்களுடைய ஸ்க்ரீன் பிளே நாலேஜு இன்னும் பிரமாதமாக இம்ப்ரூவ் ஆகுமே ஒழிய, நீங்கள் ஒரே நாளில் உட்காந்து ஒரு கதையை திரைக்கதை பண்ண முடியாது. இது ஒரு ஜானர், இன்னும் நிறைய ஜானர்ஸ் இருக்குது. இதுக்கப்புறம் நான் ஒவ்வொரு ஒரு எபிசோட்லேயும் ஒவ்வொரு ஜானரையும் குடும்ப கதைக்கு தாண்டி அடுத்து comedy, murder mystery, action, fantasy, அதுக்கப்புறம் த்ரில்லர், ஹாரர், இந்த மாதிரி ஒவ்வொரு ஜானராக எடுத்து அந்த கதைகளுக்கு ஒரு உதாரணம் சொல்லி எல்லா எபிசோட்லேயும் என் கதையை தான் நான் சொல்லணும்னு இல்லை. வெளிவந்த சில படங்கள் கதைகளை, ஆங்கில படங்கள், வேறு மொழி படங்களையும் உதாரணம் சொல்லுவேன். சில நேரத்தில் இங்கே பேசிக்கிட்டு இருக்கும்போதே எனக்கு ஒரு நாட்டு கிடைச்சதுன்னா, இல்லை வந்து உட்கார்றதுக்கு முன்னால் எனக்கு ஒரு ஐடியா கிடைச்சதுன்னா, இப்படி ஒரு ஐடியா தோணுது, இதை எப்படி ஸ்க்ரீன் ப்ளே பண்ணலாம், இப்போ நான் எப்படி ஒரு விதமாக பண்ணலாம்னு நினைக்கிறேன், இது சரியா தப்பா, இல்லை நீங்கள் இந்த நான் சொல்கிற இந்த நாட்டுக்கு ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி எனக்கு இமெயிலில் அனுப்புங்க அப்படின்னு ப்ராக்டிக்கலாக நான் சொல்கிறதுக்கு இந்த எபிசோடு இன்னும் நிறைய போகணும். அப்போ தான் உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக சில ஐடியாஸ் கொடுப்பேன். ஒரு கதையை சொல்லிவிட்டு இந்த கிளைமேக்ஸ் எப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு கிளாஸில் கேட்குற மாதிரி ஒரு கதையை சொல்லி கிளைமேக்ஸை சொல்லாமல் இதுக்கு ஒரு கிளைமேக்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்பேன். பின்னால் இதே சேனலில் ஷார்ட் ஃபிலிம் காம்படிஷன் நடத்தலாம், அல்லது ஒரு படத்துக்குரிய ஒரு கதையை எழுதி அனுப்புங்க, சிறந்த கதையை நாங்கள் தேர்ந்தெடுத்து அதுக்கு தயாரிப்பாளர்கள் கிடைச்சா அந்த கதையை உங்கள் பேர்லேயே வர்ற மாதிரி உங்களுக்குரிய பணமும் வாங்கி கொடுத்து உங்களுக்கு ஒரு கௌரவமும் கொடுக்குற மாதிரி ஒரு சந்தர்ப்பங்கள் இந்த சேனல் மிகப்பெரிய அளவில் வளர்ந்தால் அப்படி நாம் நடத்தலாம் அந்த மாதிரி ப்ரோக்ராம். ஸோ இந்த எபிசோடில் நீங்கள் குடும்ப கதைகளை பற்றின ஒரு தெளிவுக்கு வரணும். ஆரம்பம் இது 2 எபிசோடாக குடும்ப கதையை சொல்லிட்டோம். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய சப்ஸ்கிரிப்ஷனும் வியூவர்ஸும் கூட கூட தான் எங்களுக்கும் இந்த சேனல் நடத்துறதனுடைய பர்பஸ் சர்வ் ஆகும். ஸோ அதனால் அடுத்த எபிசோடில் உங்களை இன்னும் சில புதிய தகவல்களோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது ரைட்டர் Kasi.தினகர். வணக்கம்.
Hello, newcomers. Newcomers, do you want to become a successful filmmaker? Watch the DMA channel. Watch the DMA channel. Senior writer Dhinakar is teaching and coaching perfect screenplay for movies. Don't miss this opportunity, guys. Watch, watch, and reach, reach the heights of your goal. This lesson will be your passion wall.